சார், இந்த மலிவு விலை உணவகம் வேணும்னு கோரிக்கை.
வெகு விரைவில் அதற்குண்டான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மாவட்டத்துறை அமைச்சரும் தொடர்ந்து அதை வற்புறுத்தி கொண்டிருக்கின்றார். நானும் துறையுடைய செயலாளர் மற்றும் உறுப்பினர் செயலாளர், இந்த இடத்திற்கு நியமிக்கப்பட்டிருக்கின்ற சிஇஓ பார்த்திபன் அவர்களும் இது குறித்து இரண்டு முறை கலந்தாலோசனை செய்திருக்கின்றோம். வெகு விரைவில் உணவகத்தை ஏற்பட ஏற்படுத்தி தருவோம். அது விலை குறைவான தரமான உணவாக இருக்கும்.
இப்போ கோயம்பேடு பேருந்து பண்ணியிருக்கோமா?
சிறுகடை வியாபாரி
அது எப்படி சார்?
நிச்சயமாக கோயம்பேடு பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் நாங்கள் பேருந்து நிலையத்தை அங்கிருந்து இங்கு மாற்றுகின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக முப்பத்தி ரெண்டு கடைகள் தான் பயன்பாட்டில் இருந்தன. அந்த முப்பத்தி ரெண்டு கடைகளுக்கு உரிமையாளர்களை கணக்கிட்டால் மொத்தமே பதினோரு பேர் தான் உரிமையாளர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு மாற்று இடங்களை இங்கே கடையை கடைகளை சலுகை விலையில் அளிக்க வேண்டும் என்று துறையினுடைய செயலாளரும் உறுப்பினரும் அவர்களுக்கு தொடர்ந்து வற்புறுத்தி கொண்டிருப்பதால் அவர்களும் இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை மெயின்டெனன்ஸ்க்கு எடுத்திருக்கின்ற பிஜி பிஜிஏ நிறுவனமும் இணைந்து அவர்களுக்கு சகாய விலையில் இந்த கடைகளை ஒதுக்கீடு செய்து அவருடைய வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்கின்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கின்றோம்.
சார், ஆம்னி பேருந்து வலியுறுத்திட்டு இருக்காங்க. ஆம்னி பேருந்து
இந்த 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 பொருள் குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையிலே இருக்கின்றது. புதன்கிழமை நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வருகின்றது. நீதிமன்ற உத்தரவுக்கேற்ப ஏற்கனவே ஆம ஆம்னி பேருந்து உரிமையாளர்களை அழைத்து துறையினுடைய எங்கள் செயலாளர், உறுப்பினர் செயலாளர், போக்குவரத்து துறையினுடைய ஆணையாளர், செயலாளர் ஆகியோர்கள் கலந்தாய்வு கூட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். கூட்டத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளையும் அவர்களுடைய கோரிக்கைகளையும் எங்களுடைய முடிவுகளையும் கனம் நீதிபதி அவர்களிடம் தெரிவிக்க இருக்கின்றோம். நீதிமன்றத்தில் என்ன முடிவெடுக்கிறார்களோ அதை தொடர்ந்து துறையினுடைய முடிவும் அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிறுகடை வியாபாரிகள் கடை வைக்கிறதுக்கு கோரிக்கை எடுத்திருக்காங்க. கடந்த வாரம் கூட அமைச்சர் சிவசங்கரன் காலிலெல்லாம் விழுந்து எங்களுக்கு சிறுகடை வியாபாரிகள், எங்களுக்கு தாம்பரம் பெருங்களத்தூர்ல இருந்த நாங்கெல்லாம் எங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்கோம், கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு குடும்பத்துக்கு மேலே இருக்கோம் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க.
அங்க முன்னூறு கடைகளுக்கு மேலாகெல்லாம் கோயம்பேட்டில் இல்லை.
இல்லை இல்லை தாம்பரம் பல்லாவரம்
ஒன்றே ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும்.
தாம்பரம் பல்லாவரம் இங்க கொடுக்குமா?
கோயம்பேடு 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 பேருந்து நிலையம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு திறக்கப்படுகின்ற பொழுது ஏற்பட்ட புகார்கள், அன்றைக்கு நாளிதழில் வந்த செய்திகள், அன்றைக்கு இவ்வளவு ஊடகங்கள் இல்லை என்றாலும் அன்றைக்கு இருந்த ஊடகங்கள் வந்த செய்திகளை நீங்கள் சற்று திரும்பி பார்க்க வேண்டும்.
பெருங்களத்தூர் அதை கேட்குறாங்க, கோரிக்கை வச்சாங்க அன்னைக்கு.
கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளுக்கு பிறகுதான் அங்கே ஆம்னி பேருந்துகளே இயக்கப்பட்டது. அந்த பேருந்து நிலையம் துவக்கப்படுகின்ற போது பார்த்தால் திட்டமிடல் இல்லாததால் வருகின்றவர்களெல்லாம் புகார்கள் சொல்லியே மாய்ந்து போனார்கள்.
குறிப்பாக கழிப்பிட வசதி இல்லை, குடிநீர் வசதி இல்லை, மருத்துவமனை இல்லை, உணவகங்கள் இல்லை, தேநீர் விடுதி இல்லை, எந்த விதமான அடிப்படை தேவைகளும் இல்லை என்று கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு மேலாக செய்திகளை இதே ஊடகத்துறை தான் பிரசுரித்தன. ஆனால் இந்த ஆட்சியினுடைய திறமை, திராவிட மாடல் ஆட்சியினுடைய செயல்பாடுகள், இந்த பேருந்து நிலையம் திறக்கப்பட்டு முப்பத்தி ஐந்து நாட்களுக்குள்ளாகவே தேவையான தொண்ணூறு சதவீதம் அளவிற்கு மக்களுடைய பயணிகளுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றியிருக்கின்றோம். இன்னும் வருங்காலத்தில் கூடுதலாக போக்குவரத்து ஏற்படும் என்பதை கருத்தில் கொண்டு இங்கே கிளாம்பாக்கத்திலே ஒரு ரயில் நிலையம் அமைப்பதற்கு இருபது கோடி ரூபாயை துறை ஒதுக்கி இருக்கின்றது. அதேபோல் நடை மேம்பாலம் அமைப்பதற்கு எழுபது கோடி ரூபாயை துறை ஒதுக்கி இருக்கின்றது. நில ஆர்ஜிதம் செய்கின்ற பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதேபோல் நம்முடைய தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு மேம்பால ஓவர் ஓவர் பிரிட்ஜ் ஒன்று அமைப்பதற்குண்டான கருத்துருகளை வாங்கி துறையினுடைய செயலாளர் உறுப்பினர் நம்முடைய காவல்துறை ஆணையாளர் அவர்கள் ஒருங்கிணைந்து அந்த பணிகளையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த பணிகள் எதுவுமே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு வடிவமைக்கப்பட்ட போது இந்த பணிகள் எதுவுமே இணைக்கப்படவில்லை. இந்த பணிகள் அனைத்துமே இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் திட்டமிட்டு இந்த பணிகளை மேற்கொண்டு வருகின்றோம். அதேபோல் பருவமழை காலங்களில் தேங்குகின்ற நீரை வெளியேற்றுவதற்குண்டான எந்த அமைப்பையும் உருவாக்கவில்லை. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் சுமார் ஆயிரத்தி இருநூறு மீட்டர் அளவிற்கு மழைநீர் வடிகால்களை இரண்டே மாதங்களில் அமைத்து பெருமழை காலங்களில் போக்குவரத்துக்கும் பயணிகளுக்கும் எந்த தர்ம சங்கடத்தையும் உண்டாக்கக்கூடாது என்பதற்காக அமைத்து தந்திருக்கின்றோம். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் காலநிலை பூங்காவிற்கு இங்கே அடிக்கல் நாட்டி இருக்கின்றோம். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் நீரோற்று பூங்காவை உருவாக்கி தந்திருக்கின்றோம். இப்படி பல விஷயங்களை இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் கடந்த காலங்களில் திட்டமிடாத அனைத்து பணிகளையும் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் துவக்கி இருக்கின்றோம், நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் பயணிகளுடைய தேவைகள் இருந்தால் அதையும் நிறைவு செய்வதற்குண்டான அனைத்து பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தயவு செய்து கடந்த காலங்களை ஒரு கணம் திரும்பி பாருங்கள். கடந்த காலங்களை போல் இல்லாமல் இந்த காலம் எட்டு கால் பாய்ச்சலிலே அனைத்து பணிகளும் துரிதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மாவட்ட அமைச்சரும் எங்கள் சட்டமன்ற உறுப்பினரும் அதிகாரிகளும் தொடர்ந்து இந்த பணிகளுக்கு உண்டான அனைத்து உதவிகளையும் செய்து கொண்டு வருகின்றார்கள். ஒன்றல்ல, மூன்று நான்கை வெகு விரைவில் இங்கே கொண்டு வருவோம். அதற்குண்டான கலந்தாய்வுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பல வங்கிகள் விருப்பத்திற்கு மனு தந்திருக்கின்றார்கள். அதை பரிசீலித்து நல்ல வகையில் வாடிக்கையாளர்களுக்கு நல்ல முறையில் யார் பயன்படுகிறார்களோ அவர்களுக்கு இங்கே ஏடிஎம் அமைப்பதற்கு பிஜிஐ நிறுவனத்தோடு கலந்தாலோசித்து வெகு விரைவில் அதை அறிவிப்போம்.